Welcome back to Bigg Boss season eight. இப்போ பார்த்தீங்கன்னா லைவ் அப்டேட் தாங்க உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அதில் பார்த்தீங்கன்னா
இப்போ வந்து ஒரு ஸ்பான்சர் டாஸ்க்கு தாங்க நட நடத்துகிறாரு டிஷ் டிவிக்கானது. அது ஒன்றும் பெருசாக ஒரு கண்டென்ட்டுமே இல்லை தான். ஆனால் கூட அங்கே உள்ள ரவீந்தர் வந்து அவருடைய பிஆர் வேலையை ரொம்ப மிக தெளிவாக சொல்லிட்டு இருக்கிறாருன்றதை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே. உள்ள பெட்ரூமில் உட்காந்துட்டு ரவீந்தர், தீபக், அப்புறம் வந்து சிவா, அப்புறம் நம்ம எப்போதும் போல் டைட்டில் வின்னர் முத்துக்குமார்னு சொல்லி அவங்க அடையாளப்படுத்தி அப்படியே கிளியராக சொல்லிட்டாங்க, நீ தான்ப்பா டைட்டில் வின்னரு, ஏன்னா உனக்கு தான் வெளியில் அமோகமாக ஆரவாரமாக அற்புதமாக அழகாக இருக்குது அப்படின்னு ரவீந்தர் சொல்லிட்டாரு. அதை டைட்டில் வின்னர்னு சொல்லாமல் உங்களுக்கு வரவேற்பு அதிகம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. பிக் பாஸ் ஏன் இதை கேட்கல, இல்லைன்னா பிக் பாஸ் ஒரு பிளான் பண்ணியிருப்பாரோ அப்படின்னு நினைக்கிது. நீங்கள் இப்படி சொல்லி உள்ள ஒருத்தனுக்கிட்ட வந்து சொல்லிட்டீங்க, அப்போ அவனுக்கு கிடையாதுரா, நீங்கள் பண்ணதுக்கான பனிஷ்மெண்ட் இப்படி தரப்போறேன்னு அவர் ஒரு முடிவு எடுத்தாலும் எடுக்கலாம். ஏன்னா பிக் பாஸோட கேம் வேற மாதிரி இருக்கும் ஒரு சில நேரத்தில். ஒரு சில நேரத்தில் அவர் வந்து இவனுக்கே கொடுப்பாரா என்னன்றது நமக்கே புரியல. ஏன்னா இவங்களை கண்டிக்கவே இல்லையே, அவரோட குரல் கேட்கவே இல்லை. ரவீந்தர் நீங்கள் அதிகமாக அந்த மாதிரி வெளியில் வெளி உலகத்தை சொல்கிறீங்க அப்படின்னு அவர் சொல்லவும் இல்லை. அது ஏன் அப்படின்னு தெரியல. சாச்சனாவும் சொல்லிட்டா அவர்கிட்ட வந்து, அண்ணா நீ சூப்பர்ண்ணா, நீ இதனால தானே நீ உள்ளே இருக்கிற, இதனால தான் நீ அங்கே நிற்கிற அப்படின்னு அவ ஒரு வார்த்தையும் விட்டுட்டா. இதுக்கு நடுவில் இன்னொரு இன்னொரு இன்ஃபர்மேஷனை சொல்லிடலாம்.
அதே சாச்சனா இல்லை இதே சா
ஏற்கனவே வந்து அவங்க வந்த அன்னைக்கு நைட்டே வாட்டர் மெலன் கட் பண்ணி எல்லாருமே சாப்பிடுவாங்கங்க. அப்போ வந்து சுனிதா இருக்கிற இடத்துல வந்து நம்ம தீபக்கும் உட்காந்துருப்பாரு. அப்போ வந்து முத் தீபக் கேட்பாரு, அவர் வந்து ஹிந்தியில கேட்குறாரு சுனிதாவை. இதை சொல்ல ஒரு ஒரு நாளும் பண்ணும்போது மறந்துடுறோம், இதை பாருங்க. அவர் கேட்கும் போது யார் இருக்கா, யார் ஃபர்ஸ்ட் வருவா வின்னரு அப்படின்ற மாதிரி இவர் கேட்குறாரு. உடனே அவங்க சொல்கிறாங்க, அமைதியாக இருக்காங்க ஃபர்ஸ்ட்டு. அதுக்கப்புறமா அந்த நேரத்தில் பார்த்து முத்துக்குமாரன் உள்ளே வராரு, வாட்டர்மெலன் எடுத்துக்கிட்டு, ஏ வாலா வான்னு கேட்குறாரு. அப்புறம் அவங்கள எப்படி சொல்கிறதுன்னு அவங்க தடுமாறி ஆமாம் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி அடுத்து அதுக்கு அடுத்ததும் இவர் திரும்பவும் கேட்குறாரு. கேட்கும் போது நீங்கள் ரெண்டு பேர் தான், உங்கள் ரெண்டு பேரை தவிர வேற யாருமே இங்கே டிசர்வ் இல்லை அப்படின்னு சுனிதா ஹிந்தியில் கான்வர்சேஷன் வைக்கிறாங்கங்க. அது பிக் பாஸ் கவனிச்சிருப்பார், இத்தனை கேமரா இருக்குது, யாராவது ஒன்று செஞ்சால் கூட உடனே அவர் குரல் கொடுக்குறாரு, இதை ஏன் அவங்களும் அதை கண்டுக்காமல் விட்டுட்டாங்கன்றது தெரிய வ தெரிய வரலை. ஒரு வேளை சரி இன்ஃபர்மேஷன் நீங்கள் சொல்கிறீங்களா சொல்லுங்கடா, நீங்கள் ஒரு அப்சர்வேஷனில் இருங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி அவர் கையில் எடுக்க போகிறாரா இந்த விஷயத்தன்றது தெரியல. ரவீந்தர் வந்து இவ்வளோ விளக்கமாக விலாவரியாக உட்காந்து ரொம்ப ஆற அமர தெளிவாக பேசிட்டாருங்க. இதுக்கு மேலே இதை என்னத்தை நம்ம ரிவ்யூ பண்ணாலும் இவங்க ஒரு கேம் பண்ணுறாங்க, அதை ரிவ்யூ பண்ணுறதுக்கே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா சிலர் வந்து பிஆர் பிஆர்னு நம்மள சொல்கிறாங்க, சௌந்தர்யாக்கு அப்படி கிடையாதுங்க. முத்துக்குமாருக்கு தான் நிறைய பிஆர் இப்போ ஒர்க் பண்ணுறாங்க.
நிறைய சேனல்ஸே அதுக்கு ஒர்க் பண்ணுற மாதிரி நமக்கு தெரியுது. அப்படி இல்லை, நம்ம ரிவ்யூ பண்ணுறோங்க நேர்மையாக எல்லா எல்லா விளையாடுறவங்கள எல்லார பற்றியும் சொல்லுங்கள். ஒருத்தவங்க நம்மளை அட்மையர் பண்ணியிருக்காங்கன்னா எங்களை இவங்க அட்மையர் பண்ணியிருக்காங்க, இவங்களால இவங்க எங்களுக்கு பிடிக்குது அப்படின்றத வேணால் நம்ம சொல்லலாம். அதை விட்டுட்டு நீங்கள் இவங்களுக்கு போடுங்க, இவங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு அது வந்து நிறைய பேரை நம்ம வந்து தவறாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறோன்ற அர்த்தம். அதனால மக்கள் வந்து யாரோட இதுக்கும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாமல், ஏன்னா இது மேனிப்புலேட்டிவ் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுது, இதெல்லாம் நம்ம பிக் பாஸ்லேயே பார்த்துருக்கோம். அதுக்காக தான் நம்ம குரல் கொடுக்குறோம், இவங்க இப்படி மாற்றிக்கிட்டாங்க, இவங்க இப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு. ஸோ அப்போ நம்ம எவ்வளோ வந்து சுதாரிப்பாக இருக்கணும்னு பாருங்கள். இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாதீங்க. நீங்கள் பிக் பாஸ் பாருங்கள், எல்லா ரிவ்யூவையும் பாருங்கள். நிறைய பேர் ட்ரோல் ப நிறைய அந்த இதுவெல்லாம் வருது பாருங்கள், மீம்ஸ் எல்லாமே வருது பாருங்கள்.
அதாவது பொய் பொய்க்கு தான் வந்து வா அதாவது சக்தி அதிகம்னுவாங்க.
ஆமாம்,
பொய் டக்குன்னு வந்து எல்லாருமே ஏற்றுப்பாங்க, நம்புவாங்க. ஆனால் உண்மை வந்து க பொய்யாமா பொய் மாதிரி தான் தெரியும். ஆனால் உண்மை தான் ஜெயிக்கும்ன்றது இது இனிமேல் இந்த பிக் பாஸ் நடக்கும்போது தெரியும், நீங்கள் பார்ப்பீங்க.
அது பிக் பாஸ்ன்றது ஒரு சின்ன உலகம்ங்க. வெளியில வந்தா பெரிய உலகம். இதுல ஜெயிக்கிறது பெரிய விஷயம். பட் இது ஒரு உதாரணமா எடுத்துக்கிறோம். அதே மாதிரி நிறைய இதுல பார்த்தா ஜாக்லினை அழ வைத்த சௌந்தர்யாலாம் போடுறாங்க. அப்படி இல்லைங்க, அவங்களே ஒரு சீனை கிரியேட் பண்றாங்க அந்த இடத்துல. தன்னை அழுது திரும்பவும் அவங்கள வந்து நான் அப்படி இல்லைன்னு அதுக்கு ரியா அந்த இடத்துலயே மூக்கை உடைச்சிட்டாங்கன்னு உங்களுக்கு போன வீடியோலயே பா சொல்லிட்டோம்.
அதே மாதிரி வர்ஷினி கொடுத்தா இதே மாதிரி சீனு போடுது, அதெல்லாம் நம்ப முடியாது, அது ஃபேக்குன்னு எல்லாருக்கும் தெரியும்.
அந்த வீடியோ ஆமா ஆமா ரியாவும் சரியான பதிலடி ஜாக்லினுக்கு உள்ளவே கொடுக்குறாங்க. அதனால ஒவ்வொருத்தருடைய முகத்திரையும் வந்து நல்லாவே கிழியுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ கூட அந்த டாஸ்க்ல கூட முத்துக்குமரன் வந்து யாரை செலக்ட் பண்றான்னா சௌந்தர்யாவை தான் செலக்ட் பண்றான்.
ஏன்னா ஆப்போசிட்டில் ஆமாம் ஏன்னா ஆப்போசிட்டில் விட்டால் அது ஆப்பு வச்சிருன்னு தெரியும்.
சௌந்தர்யா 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 அவன் வா ஆமா
அதனால் எதிரியை வந்து இப்போ அதாவது சொல்ல பக்கத்துலேயே வச்சுக்கிற மாதிரி அவன்.
அப்படி அது இல் அது இல்லாமல் சௌந்தர்யாக்கும் ஜாக்லிக்கும் நடந்த அந்த ஒரு கிளாஷ் இருக்குல்ல, ஃபைட்டு, அதை வந்து இவர் இப்போ யூஸ் பண்ணிக்கிறாரு. யூஸ் பண்ணிட்டு சௌந்தர்யாக்கு இவர் மேலே வன்மம்லாம் கிடையாதுங்க. அந்த பொண்ணு வந்து முத்துக்குமாரை வந்து ரொம்ப ஃப்ரெண்டாக தான் பார்க்குறா சாதாரணமாக. ஆனால் கேமுன்னு வரும்போது நான் விட மாட்டேன்ற மாதிரி தான் வாயை திறந்து போல்டாக அடிக்கிறாங்க அந்த பொண்ணு. மற்றவங்கெல்லாம் வந்து வேற மாதிரி பேசுகிறாங்க, இவன் போல்டாகவே சொல்கிறா. கேமுன்னு வரும்போது எனக்கு முத்துக்குமார் விளையாடுற கேம் எனக்கு பிடிக்கல, பர்சனலாக எனக்கு முத்துக்குமாரை பிடிக்கும்.
ஆ அதான் சிம்பிள்.
அது பாருங்க, சௌந்தர்யாவை நம்ம பேசுகிறவங்க எல்லாருமே அந்த விஷயத்தை தான் நம்மளும் சொல்கிறோம். இதுதான் உண்மையாக ஆர்கானிக்காக போகிற ஒரு நல்ல ஒரு கேமு, நல்ல இதை பற்றி பேசுகிறதும் கூட. ஸோ ஆர்கானிக்காக இருங்க எல்லாருமேன்றது தான் சொல்கிறோம். தேவையில்லாமல் வந்து வன்மமாக நம்ம நம்மளுக்குள்ளவே பேசிக்க வேண்டாம், நம்மளையே அது மாதிரி கீழே இறங்கிட வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறோம். ஸோ ஓட்டு போடும்போது கவனமாக ஓட்டு போடுங்க, இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாதீங்க. நீங்கள் யார் நாங்கள் சொல்கிறது கூட இல்லை, நீங்களே பாருங்கள், உங்களுக்கே நல்லா தெரியும். லைவை பாருங்கள், எபிசோட்ஸ் பாருங்கள். எபிசோட்ஸில் சிலதை கட் பண்ணுறாங்கன்னா லைவ்ல பார்க்குறத நிறைய பேர் வீடியோவாக எடுத்து போடுறாங்க இல்லையா, அதெல்லாம் பாருங்கள். பார்த்துட்டு ஓட்டு போடுங்க, ஓட்டு போடாமல் இருக்காதீங்க. சிலர் வந்து கொஞ்சம் முத்துக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க, பொறுத்திருந்து நீங்கள் பண்ணுங்கள், உடனே வந்து மா மாறிடாதீங்க. அதுக்கான என்ன சொல்கிறது, வேற மாதிரி பேசாதீங்க. அவங்களையும் நம்ம பேச தேவையில்ல. முத்துவை சப்போர்ட் பண்ணுறவங்களா இருந்தாலும் ஜாக்லினை சப்போர்ட் பண்ணுறவங்களா இருந்தாலும் நமக்கு தேவை சௌந்தர்யாவை. அப்போ நம்ம ஒருத்தவங்களை சப்போர்ட் பண்ணுறதுன்றது அவங்களுக்கு நம்மளோட பாராட்டுக்களை தெரிவிக்கிறது தான் பண்ணணும், அவ்வளவுதான்.
அதுவும் சௌந்தர்யாவும் நல்லா விளையாடினா சப்போர்ட் பண்ணுங்க, யாராக இருந்தால் என்ன, அவ்வளோதான்.
சப்போர்ட் பண்ணுங்க, அவ்வளவுதான். யாராக இருந்தாலுமே அப்படிதான். இந்த முத்து மு இப்போ பாருங்க, முத்துவும் சௌந்தர்யா செம்ம ஃபன்னாக ஜாலியாக விளையாடுறாங்க கேமை.
ஸோ இப்படி தான் இதில் இது.
அதுவும் நம்மளுக்கு காட்டாத அந்த சண்டே எபிசோடுலாம் வெளில நம்மளுக்கு தெரியாது, மண்டே இதுதான் நம்மளுக்கு வெளில வரும். அந்த டைம்ல எல்லாருமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கிறாங்க. அதனால வெளியில இருக்கிறவங்க கேமை கேமாக பாருங்க. கேமில் யார் நல்ல பிளேயரோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, அவ்வளவுதான்.
ஸோ இப்படி தான் போயிட்டுருக்கு. இது ரவீந்தர் மறுபடியும் உட்காந்துட்டாரு அவருடைய பஞ்சாயத்து ஆரம்பிக்க. அவருக்கு என்னென்னா எதனா வந்து கோல் மூட்டி விட்டுணும். அதை அதாவது நாரதரின் கலகம் நன்மையில் முடியும்.
இல்லை, அவர் உள்ள வந்ததுக்கு அவரே வாயை திறந்து ஓப்பனாக சொல்லிட்டார்.
ஆமாம்,
உள்ள வந்ததுக்கு ஏதாவது பண்ணணும்ல, எது பண்ணாலும் இவங்களெல்லாம் வேலைக்கு ஆக முடியல. தனித்தனியாக பேசி பார்த்தாரு, எதையுமே உடைக்க முடியல. எல்லாமே ஸ்ட்ராங்காக கொடுத்துட்டாங்க. அதில் ஜாக்லின் தான் அந்த இடத்துல வந்து கொஞ்சம் இது பண்ணிட்டாங்க. சௌந்தர்யா அழுதது கூட காரணமாக அந்த டாஸ்கில் வந்து அந்த சாச்சனா இருக்கால்ல, அவ வர்ஷினி சுனிதா சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்காக தான் அந்த பொண்ணு மனசை, ஆமாம், கேமுக்காக அழகல,
அதாவது கேமுக்காக அவங்க அழவே இல்லைங்க. வெளியே வந்து நான் வேறு மாதிரி நினச்சேன், நீ உள்ளே வந்து வேறு மாதிரி இருக்க, நீ வந்து ரொம்ப பாஷாக மிகப்பெரிய பணக்காரியாக இருக்கிறன்ற மாதிரி அவங்க பேசிட்டாங்க.
ஃபேக்குன்ற மாதிரி பேச ஒரு மாதிரி பேசிட்டாங்க.
ஆ
ஜென்யூன் இல்லைன்னதையும் அந்த பொண்ணுக்கு அவ்வளோ கோவமாயிடுச்சு. எல்லாருமே முத்து முத்து தான் முத்துவை கை தூக்குனதையும் அப்போ நம்மளாம் என்ன பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணுக்கு ஒரு மனசுக்கு வேதனையாக இருந்ததுனால தான் அந்த பொண்ணு நிஜமாவே அழுதுது. இல்லைன்னா வந்து இவ்வளோ தூரம் கன்சர்னாக அவர் வந்து என்ன சொல்ல கன்சோல் பண்ணியிருக்க மாட்டார் பிக் பாஸ். மற்றவங்களா இருந்தால் பேருக்கு பேசிட்டு அனுப்பி விட்டுட்டு இருப்பார். இவங்களுக்கு வந்து இவ்வளோ கன்சர்னாக பேசினது பெரிய விஷயம். அதுக்கு தகுதியானவங்களா இருந்ததுனால தான் கன்ஃபெஷன் ரூமில் உட்கார வச்சு கன்சர்ன் பண்ணி கன்சோல் பண்ணதெல்லாம்.
ஸோ ஏன்னா இன்றைக்கி வேறு சுவாரஸ்யமான விஷயங்கள் ஒன்றும் இல்லைங்க.
அதனால
அதனால தான் என்ன சொல்கிறது, நாங்கள் போ வீடியோ போட முடியாமல் தவிச்சிட்ருக்கோம். எதனா உங்களுக்கு சுவாரஸ்யம் கொடுக்கலான்னு ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. அரைச்ச மாவை தான் அரைச்சிட்ருக்குறாங்க.
இதில் நல்லா புரிஞ்சுக்கோங்க, தீபக்கும் முத்தும் ரொம்ப ரிலாக்ஸ்டாக ஆயிட்டாங்கங்க. அவங்களுக்கு எந்த டென்ஷனும் கிடையாது. இனிமேல் அவங்க சாதாரணமாகவே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி.
அது அதை வந்து மாற்றி போகிறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஆக மொத்தம் மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.